இதுனா கும்கி படத்தில் வர மாதிரியே இருக்கு. படத்துல தான் பார்த்துருக்கேன், நேரில் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
பொதுவாக குழந்தைகளுக்கு வந்து மேலே ஏறுறதுன்னா ரொம்ப பிடிக்குமே. தண்ணி போட்டு மெழுகி இருக்கிறோம்.
ம்
இப்போ அந்த இடத்துலயே கரையான் பிடிச்சி மடிக்க விழுந்துருச்சு.
ம்
சுண்ணாம்பு அடிச்சிருந்தோம்னா இதுவும் கூட வந்திருக்காது.
சரிங்க. சார் பயங்கர நைஸாக இருக்கேண்ணா.
இது பல் பொடி கறியில் பத்து பதினோரு நாள் இருக்கு.
ஆ, என்ன இவ்வளோ டார்க்காக இருக்கு?
நேர்கோட்டில் இப்படி வரணும். அப்போ நிழல் வடக்கு பக்கமாக விழுகுதுன்னா சூரியன் இந்த பக்கம் இருக்குது. இப்போ இங்கிருந்து ஒரு பதினஞ்சு நாள் வெயில் அதிகமாக இருக்கு, இதுல பதினஞ்சு நாள் வெயில் அதிகமாக இருக்கு. நமக்கு வெப்பச்சலன மழை ஏற்படுது. அதுதான் கோடை மழை. இரும்பொறை டைமுக்குமே இந்தியன் டைமுக்குமே இருபத்தோரு நிமிஷம் வித்தியாசம் இருக்கு. அது வந்து பயோ என்சைம் பண்ணி வச்சிருக்கோங்க.
பயோ என்சைமுங்களா?
ஆமா, இருட்டில் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
ம் கண்டிப்பாக.
இருட்டில் வெளிச்சம் இருக்குன்னு நம்மளுக்கு தான் தெரியும். நம்மளால முடிஞ்சது என்னவோ அதை பண்றோம்.
ம் ம் ம்
அதுக்காக முடியாதெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் பண்றோம் பண்றோம்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா துணிலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் துண்டு இங்கே பண்றோம்.
ம்
மற்றபடி சட்டை இதெல்லாம் நாங்கள் பண்றது இல்லை. இயக்கமுள்ள வாழ்வியல் உடல் ஆரோக்கியத்தையும் தருது. அதுக்காக நான் நவீனத்தை வேணான்னு சொல்ல வரல. எனக்கு தேவையானதை எடுத்துக்கல, தேவையில்லாத விஷயத்தை நானே கொண்டு வரணும்.
நேர் போய் அப்படியே சுற்றிட்டு போய் அந்த மலையடி வாரம் வரைக்கும் போகுதுங்க. ஆனால் எல்லாமே வந்து ஒத்தையடி பாதைங்க, கார் போக முடியாது, டூ வீலர் வேணால் போகலாம். பயங்கரமான பார்த்துங்க, சுத்தமாக பாதையே சரியில்லை, ஒரு கல் முள்ளுமாவே தான் இருக்கு.
உண்மையாக சொல்லப்போனால் இன்னும் எனக்கு வந்து இங்கே எதுவுமே தெரியாது.
ம்
இங்கே இருக்கிற பொருளில் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வர்றீங்க, இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியும், சரி வாங்க பயன்படுத்துங்க அப்படிங்கிறது தான்.
ம்
அப்போ நுட்பம் தெரிஞ்சவங்களோட சேர்ந்து நாம் கற்றுக்குறோம். இது முழுக்க முழுக்க நம்மளா பண்ணான்னு இல்லை, கிடையாது. அதாவது பொதுவாக மண் வீடுனாவே பராமரிப்பு வேணும். இந்த மாதிரி சும்மா கட்டிட்டு போட்டு போய் இருந்துட்டு அப்படியெல்லாம் பண்ண முடியாது.
ம்
இதில் வந்து நிறைய பராமரிப்பு இருக்குது. இது சரி பாரு, இது நாங்களாம் சும்மாவே விட்டுட்டோம். இதுலேயே பராமரிப்பு பண்ணியிருந்தா பாரு, இது சாணி போட்டு மெழுகி இருக்கிறோம்.
ம் ம்
பாரு அந்த இடத்துலயே கரையான் பிடிச்சி மடிக்க விழுந்துருச்சு.
ம்
இப்போ மடிக்குது மே இந்த சாணி போட்டு மெழுகுந்து உடனேவே நாங்கள் வந்து சுண்ணாம்பு அடிச்சிருந்தோம்னா இதுவும் கூட வந்திருக்காது.
சரிங்க. ஓ
சரிங்களா? அப்போ பராமரிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மண் வீடு கட்டிட்டோம். அப்புறம் இதில் என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது நாங்கள் தச்சு அந்த கூடம் கட்டியிருந்ததுனால இது நெசவுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நெசவுக்கு வாங்க நெசவு எப்படி பண்ணுறோங்கிறத காட்டுறோம். எனக்கு வந்து நெசவு தெரியாதுங்க. மாமனார் தான் பண்ணுவார். அப்புறம் இதுக்கு பொறுப்பு எடுத்திருக்கிறவங்க ஒரு குடும்பம் பொறுப்பு எடுத்திருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு எப்பப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த நெசவு செய்வாங்க. அந்த அந்த வகையில் தான் வந்து இங்கே நெசவு பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு நம்மளால் முடிஞ்சது என்னவோ அதை பண்ணுறோம்.
ம் ம் ம்
அதுக்காக முடியாதெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் பண்ணுறோம் பண்ணுறோன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா துணிலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் துண்டு இங்கே பண்ணுறோம்.
ம் ம்
மற்றபடி சட்டை இதெல்லாம் நாங்கள் பண்ணுறதில்ல இல்லைங்களா? அப்போ அதை வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்
இப்போ இப்போ எதை வந்து நமக்கு தேவை அப்படிங்கும்போது தேவையில்லாத கொண்டு வந்து அதிகமாக உழைப்பை போட்டு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நமக்கு தெரிஞ்ச விஷயத்த அதை மட்டும் எடுத்து பண்ணிட்டு போகிறது தான் நல்லது.
கண்டிப்பாங்க.
இப்போ துணியெல்லாம் எல்லாத்தையும் நெய்யணும்னு இப்போ அது ஒன்றும் பண்ண முடியாது. அதை கடைசிக்கு இந்த நுட்பமாவது அடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கைத்தறி அப்படின்னு சொல்கிறாங்க, இப்போ யார் கைத்தறி? இப்போ நெசவாளர் குடும்பத்திற்கே அவங்க குழந்தைகளுக்கு கைத்தறி கிடையாது.
கண்டிப்பாக.
அவங்க இந்த பவர் லூமில் தான் பார்த்துருக்காங்க இல்லையா, நேரடியாக இந்த கை இல்லை. இதில் வந்து பயங்கரமான நுட்பம். கை இந்த சைடு போகணும், காலு கீழே நகரணும், இங்கே பார்க்கணும், கண் பார்வை பார்க்கணும்.
ம்
இப்போ மொத்த உறுப்புகளுமே இது இந்த இந்த செயல் செய்யும் போது பண்ண முடியும். இதே நீங்கள் பவர் லூமில் இப்படி பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
கால்கள் இயங்கு, கைகள் இயங்கு, கண்கள் பார்க்கும், அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ இது இந்த அப்போ இந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு துணி கூட ஒரு உடம்பு தான்.
போன டைம் வரும்போது வெறும் மல்லித்தழை அதெல்லாம் தான் போட்டிருந்தீங்க. இப்போ ஃபுல்லாக தக்காளி மிளகா அதிகமாக போட்டிருப்பீங்க போல் இருக்கு.
இல்லை, நாங்கள் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதனால் அதை வச்சு கொஞ்சம் நமக்கு தேவையான தக்காளி, மிளகாய் இதெல்லாம் போட்டு மிளகாய் வந்து பாருங்கள் அதிகம் எங்களுக்கு தேவையை விட அதிகமாக இருக்குது.
ம் ம்
அதையெல்லாம் எடுத்து காய போட்டு வர மிளகா பண்ணிக்கிறோம்.
Okay okay.
அப்போ வர மிளகாய் எப்போ பயன்படுத்துவோம்? பச்சை மிளகாய் போது வர மிளகாய் பயன்படுத்திக்குவோம்.
இப்போ தக்காளி அதிகமாகும் போதுன்னா?
தக்காளி எங்களுக்கு அதிகமான நாங்கள் தான் பண்ட மாற்றம் இருக்கலாம், யாராச்சும் கொடுத்துருவோம்.
ம்
அதனால் எது எங்களுக்கு வீணாக போகிறதில்ல. அதே மாதிரி அதிகம் வளர்த்த முடியாத கஷ்டப்பட்டு வளர்த்துறதும் இல்லை. அது எல்லாமே தண்ணி தான் தீர்மானிக்குது.
நம்ம பின்னாடி வந்து நிறைய எண்ணெய் பாட்டில் மாதிரி வச்சுருக்கீங்க. ஸோ அதெல்லாம் என்னதுங்கண்ணா?
ஆமாங்க. ஆ அது வந்து பயோ என்சைம் பண்ணி வச்சுருக்கோங்க.
பயோ என்சைமுங்கண்ணா அப்படின்னா?
ஆமாம், பயோ என்சைம்னா இப்போ வீணாக பண்ண நீங்கள் கேட்டிங்களே, தக்காளி எல்லாம் என்ன பண்ணுவீங்க, அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க, எலுமிச்சம்பழமெல்லாம் என்ன பண்ணோம். இப்போ எலுமிச்சம்பழம் ஜாஸ்தியாக கொஞ்சம் கிடச்சிது, அதை எடுத்து நாங்கள் பயோ என்சைம் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் தொடர்ந்து அதில் தான் வந்து நாங்கள் இப்போ துணியெல்லாம் துவைக்கிறோம். பயோ என்சைம்ங்கிற ஒன்றும் இல்லை, அது ஒரு நொதித்தல் முறை.
ம்
அதை வந்து சக்க கரும்பு சர்க்கரையுமே இந்த ஆரஞ்சு பழம், எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி சிட்ரிக் அமிலம் எல்லாம் இருக்கிறது இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம போட்டு நல்லா ஒரு மூணு மாதத்துக்கு நொதிக்க வச்சோம்னா இது எடுத்துடலாம்.
கண்டிப்பாக.
இதை எடுத்து நம்ம வந்து நம்ம வீடு பயன்பாட்டுக்கு ப பயன்படுத்திக்கலாம்.
ஒரு
அதாவது வீடு சுத்தம் படுத்துறதுலேருந்து பாத்திரம் கழுவுற வரைக்கும் எல்லாமே வந்து இந்த பயோ என்சைமில் பயன்படுத்திக்கலாம்.
ம்
நாங்கள் இப்போ முக்கியமாக இது வந்து துணி துவைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம்.
ம்
மற்ற விஷயங்களெல்லாம் மற்ற காய்கறி கனிகள் இதெல்லாம் போட்டால் கூட அது செடிகளுக்கும் பயன்படுத்தலாம்.
ம்
துவைக்கிற நீர் செடிக்கு தானே போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
நான் அப்போது இப்போ நான் இதில் துவைக்கிறேன், அப்போ என்ன ஆகுங்க?
அந்த உரத்தை வந்து நம்ம கொடுத்துட்ற மாதிரி தான்.
ஆமாம், அப்போ ரசாயன தண்ணியாக மாறுறதில்லை.
ம்
நாங்கள் எங்களுக்கு ஒரு மழை நீர் வந்து நிலத்துக்கு போய் சேர்றதுக்கு குடிநீராக பயன்படுத்துகிறோம், குளிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம், துவைக்கிறதுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோம். அப்புறம் அதே நீரை தான் செடிக்கு விடுறோம்.
பேசிக்காக நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா?
ம்
ஸோ அதுக்கு எப்படி அந்த கரண்ட்டுங்கிறதுல என்ன பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ம் இப்போ இப்போ நவீன வாழ்க்கையில் இந்த காலத்தில் வந்து இந்த ஃபோனு லேப்டாப்பு தவிர்க்க முடியாது. அதனால் இத்தனை நாளாக வேலை செஞ்சிட்ருந்தேன். அப்புறம் அதை வந்து நான் அதுக்கான க மின்சாரம் பார்த்துட்டிங்கன்னா சோலார்லேருந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஏன் லேப்டாப் பயன்படுத்துறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து வானியல் ஆய்வு பண்ணிகிட்ருக்கோம். பட்டம் பருவமெல்லாம் தெரியணும், அது எப்படி அப்படிங்கிறது. ஸோ அதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது மற்றவங்களுக்கும் பகிர்றேன். அந்த விஷயத்துக்காக இதை பயன்படுத்திட்டு இருக்கிறேன். அதுக்காக இதெல்லாம் பயன்படுத்தலைன்னு சொல்ல முடியாது. இந்த தேவைக்கு மட்டும்தான் அளவாக ஒரு லேப்டாப்பு, ஒரு மொபைலு, ஒரு ரெண்டு லைட்டு, இதுக்காக மட்டும்தான் சோலார் இருக்குது. ஏன்னா அதிகமாக வச்சுட்டோம்னா என்ன ஆகுது, ஒரு ஃபேன் போடலான்னு தோணும், அதை அப்படியே வந்து ஒரு மிக்சி வாங்கலான்னு, ஒரு கிரைண்டர் வாங்கலான்னு தோணும், அப்புறம் அப்படியே கொஞ்சம் ஒரு டிவி வாங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும்.
கண்டிப்பாங்க.
அப்புறம் கடைசியில் இதே வாழ்க்கை பழைய வாழ்க்கைக்கு இங்கே வந்துடும். அப்புறம் பருத்தி மூட்டை அங்கேயே இருந்துருக்கலாம், இங்கே எதுக்கு வரணும்.
ம் கண்டிப்பாங்க.
உற்பத்தி பண்ணுற பொருள் இதில் தான் சேமித்து வைக்கிறோம். அதில் வந்து பாருங்கள், இதில் அரப்பு இருக்குது.
ம் ம்
அரப்பு நீங்கள் பாருங்கள், எடுத்து பாருங்கள்.
கண்டிப்பாங்க.
ம் ம் இதெல்லாமே இடித்தது தாங்க, எதுவும் இயந்திரத்தில் பயன்படுத்தலை.
சார் பயங்கர நைஸாக இருக்காண்ணா. ம் ம்
அப்புறம் இது பல் பொடி கறியில் எங்கள் நாங்கள் விளக்கெண்ணெய் காய்ச்சும் பொழுது
ஆ ம்
இது இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்கணும், ரொம்ப இதாக.
சரி சரி.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், கறி இதில் தான் நாங்கள் வந்து பல் விளக்குறது.
என்ன இவ்வளோ டார்க்காக இருக்குது? கிட்டத்தட்ட டை ஒரு டை ரேஞ்சுக்கு வர மாட்டிருக்கேண்ணா.
ஆமாம் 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 ஆமாம், கருப்பாகி போச்சு.
ஃபுல்லாக கையை ஃபுல்லாக கருப்பாயிருச்சு.
சுண்டைக்காய் வற்றல் பண்ணுறோம், அது இருக்குது.
ம் ம்
அது பார்க்கலாம், அது மாதிரி அது இருக்குது.
ஓகே ஓகேங்க.
அப்புறம் எண்ணெய், ஆமணக்கு எண்ணெயுமே இதில் தான் சேமிச்சு வைக்கிறோம், பானையில் தான் சேமிச்சு வைக்கிறோம்.
சரி சரிங்க. இந்த பானை எல்லாமே வந்து நீங்களே கம்ப்ளீட்டாக செய்கிறது தான் இல்லைங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம், இங்கே செஞ்சது தான். நமக்கு பயிற்சி கொடுக்குறவ தான் அது செஞ்சு கொடுக்குறாரு.
இங்கே இருக்கிற மண்ணை வச்சே அப்படி செஞ்சுக்கலாம்.
இங்கே இருக்கிற மண் அதெல்லாம் களிமண் தான் நம்மளுக்கு தேவை.
ஓ சரி சரி சரி.
களிமண் எடுத்துகிட்டு வந்து நம்ம இது பண்ணுறோம். நுட்பம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி நாங்கள் ஒரு பயிற்சியாக நாங்கள் பண்ணிவிட்டு அதே எங்களோட தேவைக்கும் பயன்படுத்துகிறோம்.
ம்
முதல்ல நாம் பயன்படுத்தணும்ல அப்படிங்கிறத விஷயம்.
ஆ
அதில் நாங்கள் பண்ணி இது இதனால் எங்களுக்கு இந்த பானையில் வச்சுக்கிறதுனால பொருட்கள் வந்து தரம் குறையாமல் அப்படியே இருக்கும்.
சரிங்க. கண்டிப்பாங்க.
விளக்கெண்ணையெல்லாம் இந்த பானையில் வைக்கிறதுனால காய்ச்சறது மட்டும் இல்லை, அதை வந்து சேமித்து வைக்கிறதும் பார்த்தீங்கன்னா அதுலேயே தான் வைக்கிறோம்.
ம்
விளக்கெண்ணெயை வந்து பானையில் வச்சு சேமிக்கும் பொழுது அது நல்லா விளையுன்னு சொல்லுவாங்க.
ம்
விளையினா அதனோட த நாள் கூட கூட அதனோட வீரியம் கூடும்.
கடந்த பதிவில் பதிவு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து உங்களுடைய வீடியோ வந்து பார்த்துருந்தாங்க.
இந்த விஷயம் நிறைய பேர்த்துக்கு போய் சேர்ந்தது.
ம்
ஆனால் நிறைய பேர் கொஞ்சம் தவறான இது பார்த்து தவறான விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்க இந்த வாழ்வியல் மூலமாக. என்னென்னா பொருளாதாரமே தேவையில்லை, நாமளும் இப்படியே இருந்துக்கலாம் அப்படின்னு.
ம்
அப்படியெல்லாம் கிடையாது. இது ஏதோ டப்புன்னு இந்த வாழ்வியலுக்குள்ளே நான் வந்துடல. பத்து வருஷமாக திட்டமிட்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலத்தை வாங்கி அதுக்கான தொகைகள் எல்லாம் முழுக்க முழுக்க நான் போ போட்டு அந்த கடனெல்லாம் கட்டி முடித்து அப்புறம் இங்கே ஒரு நிலையான ஒரு வருமானம் வந்ததுக்கு பிற்பாடு தான் நான் இந்த வாழ்வியலுக்குள்ளே வர்றேன்.
இது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த விஷயம் போன முறை பதிவு பண்ணாதனால எல்லாரும் என்ன நினச்சிக்கோங்க, இப்போ இந்த ஐடியில் வேலை செய்கிறீங்களோ, ஓ நாமளும் போனால் இப்படியே ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இன்பமான வாழ்க்கை தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு நாம் தயாரானோமா அப்படிங்கிறதா கேள்வி. இப்போ பொருளாதாரம் இல்லாமல் நீங்கள் வந்து எதையும் முன்னெடுக்கக்கூடாது. பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது இந்த காணொலிகளெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கருத்து. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த நிலத்துலேருந்து அந்த நிலத்தை சார்ந்து நீங்கள் ஏதோ ஒன்று வருமானம் பண்ணலாம், இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு வருமானம் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கணும். இப்போ எங்களுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னா அரப்பு, அப்புறம் எண்ணெய், அப்புறம் காட்டு சுண்டை, இதெல்லாம் வட்டரெல்லாம் பண்ணுறோம். இது எங்கள் தேவை போக மற்றவங்களோட தேவை போக விற்பனைக்கும் தர்றோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம்.